வணக்கம். பஞ்சவர்ண கிளியே நீ பறந்த பின்னாலும் அஞ்சு வண்ணம் நெஞ்சில் இருக்குதே என்று ஒரு திரைப்பட பாடல் உண்டு.
பஞ்சவர்ண கிளி நீ பறந்த பின்னாலும்.
சொல்வதை சொல்லும் கிளிப்பிள்ளை என்று நம்முடைய இலக்கியங்கள் பேச இருக்கின்றன. தத்தை மொழி என்பதை மிகச் சிறப்பாக பல பேர் பாடியிருக்கிறார்கள். யோசித்து பார்த்தால் அந்த கிளி குறித்து வந்த விஷயங்களை பேசினாலே நீண்டு கொண்டே போகும் போல் இருக்கிறது. ஆனாலும் கவிஞர்களை, குழந்தைகளை, மற்றவர்களை ஈர்க்கிற ஒரு அருமையான பறவையாக கிளி இருக்கிறது. இன்னொரு பக்கம் ஒரு சுதந்திர குறியீடாக கிளியை வர்ணித்து கவிஞர்கள் பாடியிருக்கிறார்கள். அதே நேரம் இவ்வளவு வளர்ச்சிகள் வந்த பின்னாலும் கூட பெண்கள் கூண்டுக்குள் அடைபட்டு கிடப்பதை குறிப்பதற்காகவும் இந்த கிளி ஒரு உருவகமாக வந்திருக்கிறது. அப்படி வந்த சிலவற்றை என்னவென்று நான் பார்த்தேன். பாலூட்டி வளர்த்த கிளி, பழம் கொடுத்து பார்த்த கிளி, நான் வளர்த்த பச்சை கிளி, நாளை வரும் கச்சேரிக்கு என்று ஒரு பாடலில் சிவாஜி கணேசன் கம்பீரமாக நடித்ததை பழைய தலைமுறையினர் பேசிக்கொண்டிருக்கிறார்கள்.
பாலூட்டி வளர்த்த கிளி, பழங்கொடுத்து பார்த்த கிளி.
இன்றைக்கு பார்த்தால் அது பற்றி பல கவிதைகளே வந்திருக்கின்றன. கவிஞர் சுரதா மரக்கவிதைகளால் இந்த மண்ணை திரும்பி பார்க்க வைத்தவர். ஒவ்வொன்றுக்கும் ஒரு உவமை சொல்லி உவமை கவிஞர் என்று சொல்லியவர். அவர் ஒரு கவிதையிலே சொல்கிறார், வெற்றிலை போடாமலே சிவந்த கிளிகள் என்று அந்த கிளியை வர்ணிக்கிறார். அதைவிட உச்சம், தன் விரலாலும் குரலாலும் வித்தைகளை செய்தவர். ஆரூரில் பிறந்து அனைத்து ஊர்களையும் தன் பக்கம் திருப்பியவர். என்னிடத்திலிருந்து நீங்கள் செங்கோலை பறித்து கொள்ளலாம், ஆனால் என்றைக்கும் உங்களால் என்னுடைய எழுதுகோலை பறித்து கொள்ள முடியாது என்று ஏராளமான கவியரங்க கவிதைகளையும் உடன்பிறப்புகளுக்கு கடிதங்களையும் எழுதி கவர்ந்த கலைஞர் இன்றைக்கு இருக்கிற புது கவிஞர்கள் தருகிற படிவம் போல் ஒரு அருமையான ஒரு கவிதையை ஆக்கியிருக்கிறார். அதிலும் ஆச்சரியம், அவர் ஒரு போராட்டத்திலே ஈடுபட்டு சிறைக்குள் கைதியாக இருந்தபோது கூண்டு கிளியே நீ இருக்கிறாய், நானும் இப்படி இருக்கிறேன் என்று சொல்ல ஆரம்பித்து ஒரு அழகான கவிதை வரிகளில் அவர் பதிவு செய்கிறார். கிளியை அவர் எப்படி வர்ணிக்கிறார் என்றால், சுரைக்காய் பிஞ்சின் தலையில் மிளகாய் பழத்தை திருகி, சுரைக்காய் பிஞ்சின் தலையில் மிளகாய் பழத்தை திருகி நடுவில் மல்லிகை இதழ்களை வைத்து பின்பக்கம் தாழை மடலை வைத்து தைத்தால் அதுதான் கிளி என்கிறார். ஒரு ஓவியன் எப்படி தூரிகையால் வரைந்து காட்டுகிறானோ அப்படி தமிழின் அருமையான சொற்களாலேயே அவர் கிளியை வரைந்திருக்கிறார் என்று பார்க்க முடிகிறது. அதே போல நவீன கவிதைகளையும் ஒரு மனிதநேயம் சார்ந்த கவிதைகளையும் கொண்டு வந்து இன்றைக்கு பேசப்படுகிற கவிஞராக இருக்கிறவர் கவிஞர் கல்யாண்ஜி. அவர் ஒரு கவிதையிலே சொல்கிறார், கூண்டு கிளியின் குஞ்சு கிளிக்கு எதற்கு எப்படி வந்தன சிறகுகள் என்று ஓரிடத்தில் கேட்கிறார். இப்படி கல்யாண்ஜி பார்த்தார் என்றால் முற்போக்கு முகாமின் அதிரடி கவிதைகளை எழுதி குவித்த இன்குலாப் மார்ச் எட்டு அன்று எழுதிய ஒரு கவிதையில் இன்றைய பெண்கள் அடிமைத்தனத்தை உதறிவிட்டு வெளியே வர வேண்டும் என்பதற்காக ஒரு கவிதையிலே சொல்லுகிற போது சொல்கிறார், கிளிகள் என்றும் மயில்கள் என்றும் கிளிகள் என்றும் மயில்கள் என்றும் நீங்கள் கேட்ட வர்ணனை கொஞ்சங்களோ, கிளைகளும் பச்சை இலை விரிக்கும் ஓ கிளிகளே உங்கள் சிறகெங்கே என்று பேசுகிறார். அப்படி இந்த கிளி தமிழ்நாட்டின் இலக்கிய வானத்தில் தொடர்ந்து பறந்து கொண்டே இருக்கிறது. அநேகமாக இன்றைக்கு இருக்கிற ஹைக்கூ கவிஞர்கள் வரை அந்த கிளி குறித்த கருத்துக்களை விட்டு வைக்கவில்லை. இன்னொரு புறம் பார்த்தால் பெரும்பாலான பெண் கவிஞர்கள் இன்றைக்கு வந்து தங்களுடைய அடையாளமாக இவற்றை பதிவு செய்கிறார்கள். அவருடைய கவிதைகளிலெல்லாம் கூட பார்த்தீர்கள் என்றால் கூண்டு கிளி, தன்னுடைய தவிப்பு, இவ்வாறான பல பதிவுகளாக அந்த கவிதைகள் வந்திருக்கின்றன. அப்படி கிளி என்கிற ஒன்றை மட்டும் வைத்து கொண்டிருக்கிற இந்த படைப்புகளெல்லாம் நமக்கு மிகவும் மனசுக்கு நெருக்கமாகவும் இருக்கின்றன. படித்து வெகு நேரமான பின்னாலும் கூட அந்த கிளியின் சிறகின் படபடப்பு நம் மனசுக்குள் கேட்டுக்கொண்டே இருக்கிறது.